வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி அஹ், இரண்டாம் தேதி. ஸோ எல்லாத்தையுமே சொல்றதுக்கு முன்னா ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம்.
ඔයාගේ ඔළුවේ නවතන්නද? මෝඩයෙක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ. වාහනයක් හදන්න මෙතන නවතන්නද ඔයාගේ ඔළුවේ නවතන්නද? මෝඩයෙක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
சரி, இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல ராமநாதன் அர்ச்சுனா ஒரு கார்ல ஏறி போலீசாருக்கு மோடையான்று பேசி விட்டு போறார். அவ்வளவுதான் உங்களுக்கு விளங்கி இருக்கு, வேற ஏதாவது விளங்கி இருக்காது. இந்த வீடியோ போடுறதுக்குரிய காரணம், if you do this I also can do this, அதுதான் அதுக்குரிய காரணம். என்னென்றால், இன்றைய தினம் என்னுடைய கார் கோட்டை புகையறதுக்கு முன்னால கார்பரேட்டர் இருந்து தண்ணி, கார்பரேட்டர்ல அது என்ன சாமான் கூலன்ல இருக்கிற தண்ணி லீக் பண்ணி போனவாடியால, இந்த லெவல் கூலர் அங்கே இருக்கிறபடியா தண்ணி போத்தல் பச்சை சுடு தண்ணி த விடையில தானே. ஸோ தண்ணி போத்தல் ஒன்றை வேண்டி விட்டுட்டு தான் போக வேண்டிய நிலைமைக்கு என்னுடைய கார் வந்துட்டது. அதாவது வந்து இந்த கூலன்ல லீக், அந்த கூலன் கம்ப்ளீட்டாவே மாத்துறதுக்கு ஓட பண்ணியிருக்கிறேன் ஸ்டஃபர்ட்ல ஸ்டஃப். அதாவது நான் என்னுடைய காருக்கு ஒரு நாளுமே பழைய சாமான், செகண்ட் சாமான், செகண்ட் ஹேண்ட் சாமான் எல்லாம் மாத்திரையில பிராண்ட் நியூவா ஸ்டஃபோர்ட்ல ஓட பண்ணியிருக்கிறேன். டூ தௌசண்ட் செவன்டீன் ரிசல்ட் ஆகவே இன்னும் வந்து சேரையில. ஸோ அதை அந்த ஈயம் போட்டு டச் பண்ணியிருக்கிறார்கள், அதுக்குள்ளால லீக் பண்ணுது. ஸோ இன்றைக்கு கோட்டை புகையிரத்து நிலையத்தால போய்க்கல கார் ஹீட்டை இண்டிகேட்டர் கார்டுன்ற போது அதுக்கு மேலே ஓடில அது கார் வச்சிருக்கிறார்களே தெரியும். ஸோ உடனே சைட் பண்ணணும். எங்கட காரெல்லாம் திடீர்னு நின்றுச்சேன்டா நடு ரோட்ல, அதை சுத்தி இல வைக்க வேண்டியதுதான். கியர் போட்டு தள்ளுற வேலையெல்லாம் நடக்காத ஓட்டோ கியர்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த காரை நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டு நான் சுத்தி வர குள்ள வைக்கல, அது D D D D D D D D என்றவுடனே சைட்டை விட்டா சைட்ல பஸ் பார்க் பண்ணுவதற்குரிய லேன் அடித்திருக்கிறார்கள். சரி, அதை ரங்கி நிற்க எங்களோட படிகள் கண்டுனாங்க. அண்ணா என்று வந்தால் சரி, அதில் என்னத்துக்கு நிற்கிறாங்கன்னு போய் பார்த்துட்டு திருப்பி கூலண்டும் வேண்டி அதை விட சொல்லி போட்ட ஒரு தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள்கிட்ட, அண்ணா ஒரு கார் போனட்டை திறந்து கூலண்டை விட்டு கொஞ்ச நேரம் கூல் பண்ண விடுங்கன்னு போயிட்டு அதுல போய் அந்த போராட்டத்துல நிற்கிறவர்களை சந்திச்சுட்டு திருப்பி வாரேன். திருப்பி வந்து கார்ல ஏறிக்கல மூன்று டிராபிக் போலீசார் அதுல நிற்கிறார்கள். இந்த வீடியோ எடுத்தவரும் ஒரு ஒரு நாதாரி, ஒரு கழுசடை. அவருடைய போட்டோவோட நாங்கள் இதுல போடுவோம். இது ஒரு பிழையான விடயம் ஒன்றை இதுல போட்டிருக்கிறார்கள். ஸோ கேபிட்டல் டிவி, ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இது ஒரு கழிசட ஊடகம்ன்றது இப்படி ஒரு கேவலமான தற்கூரி ஊடகம் கேபிட்டல் டிவியை தவிர வேற ஒன்றுமே இல்லை. சரிதானே? உழைக்க வேண்டுமென்றால் நீங்க உங்களுடைய உடுப்புகளை கலட்டி போட்டு ஓடி திரிஞ்சு ஒரு வீடியோவை எடுத்து போட்டு போடலாம். இதற்காக விடயங்களை திரிவுபடுத்தி கேவலமான வீடியோக்களை போடக்கூடாது. அதை ஒரு சமூகத்தை சேர்ந்தாக்கள் மட்டும்தான் தூசணத்துல கொமெண்ட் பண்றார்கள். அது ஒரு தமிழன் போய் கொமெண்ட் பண்றாங்க. வடிவா போய் பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ஸோ இந்த கேபிட்டல் டிவி திட்டமிட்ட ரீதியில ஒரு சமூகத்துக்காக இயங்குறது. அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதன் அர்ச்சனான்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. கேபிட்டல் டிவிக்கும் அந்த சமூகத்துல இருக்கிற ஒரு சிலருக்கு, அதுல பெரும்பாலானாக்கள் பெரிய நல்லவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், நல்லா கதைக்கிறார்கள். ஆனால் ஒரு சில பேருக்கு, சில கழுசடைகளுக்கு இந்த கஞ்சா பாவிக்கிறது, குடு பாவிக்கிறது, அல்லது வந்து இப்படி ஒரு கேவலமான ஆஹ் இந்த பிட்டக்கோட்டையில இருக்கிற அந்த குடு கஞ்சா அதுகளுக்குள்ள நிக்கிறதுக்கு இந்த கேபிட்டல் டிவி ஒரு நல்ல ஒரு ஊடகம். இங்க போடுறது முழுக்க பொய் பொய்யான. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், கேபிட்டல் டிவி ஒரு காலத்துல என்னையோட இன்டர்வியூ எடுத்து என்னை கீழே ரக்க பார்த்து கடைசியா இவர்களை செட் பண்ணி தந்து நான் அந்த விடயத்தை வெளியால சொல்லி இவங்களை செட் பண்ணி என்னை கதைச்சுப்படி கதைக்க வச்சுதான் என்னுடைய பேரை கெடுத்தேன்னு சொல்லி நன்றாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கழிவான ஊடகம் ஒன்று எப்படி அந்த மெசேஜை எடிட் பண்ணிட்டு அந்த ஊடகங்களை நம்ப கூடாதுன்றதுக்கு வந்து இது ஒரு நல்ல உதாரணம். சரிதானே? ஸோ அதுல நான் வந்து ஏறேக்குள்ள ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து வந்தவர் வந்து சொன்னார், இதுல கார் பார்க் பண்ற இடம் இதுல நீங்க நிப்பாட்டிருக்கீங்க, கார் வின்சீல்டுல பாராளுமன்ற உறுப்பினர் என்று அடிச்சிருக்குது. பாராளுமன்ற உறுப்பினருக்கா என்றதற்காக கார் ஒரு இடத்துல கொண்டு வந்து விடலாம் என்று கேட்டா நூறு வீதம் பிழை. ஆனா நான் சாதாரண ஒரு மனுஷனோட வைப்பேன், பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டாம். எந்த car D D D D D கத்தைக்குள்ள நான் கொண்டு சைட்ல நிப்பாட்டாம உங்க தலையிலையாடா நிப்பாட்டுறதை தான் சிங்களத்துல கேட்டேன். කාර් ඩැමේජ් වෙලා තියෙනකොට මං තමුස මගේ තමුන්නාසගේ ඔළුවටද නවත්තන්න. අද அந்த கார் டேமேஜ் වෙලා තියෙන වෙලාවේ මම මෙතනින් නැවතුවා. කාර් ඩැමේජ් ආයි නිக்கிற நேரத்துல எமர்ஜென்சி நான் நிப்பாட்டி நான் என்றதை வெட்டின இந்த கழுசல ஊடகம். அதுல ஒரு நினைக்கிறேன் அந்த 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 நபரை நான் அந்த வீடியோ எடுக்க வர நபரை நான் அவற்றை படம் அடுத்த முறை வருவார் இருந்தால் அவர் வந்து லைவ்ல வருவார், அவரையும் வீடியோ எடுத்து போடுவேன். அவர் லைவ்ல வருவார். நான் நினைக்கிறேன் இனிமேல் ராமநாதன் அர்ச்சுனாவை நோக்கி க நீட்டி கொண்டு ஓடிட மாட்டார் கேமராவை. நீங்களாம் பிச்சை எடுத்து சாகலாம்டா. இப்படி பொய் பொய்யா வீடியோ போடுறதுக்கு நீங்க எல்லாம் பிச்சை எடுத்து சாகலாம். ஸோ நான் திருப்பி அந்த கார்ல இருக்கேன். அந்த போலீஸ் உத்தியோகத்தர் நல்ல விதமா தான் வந்து கழிச்சவர். டாக்டர் எம்பி இதுல நிப்பாட்டக்கூடாது, நிப்பாட்டிக்கலாம் சொன்னா அப்போ அந்த வீடியோவை இவ போடையில, அந்த கதைச்சதை போடையிலையா, அதை வாய்ஸை குறைச்சிட்டார்கள். கார்ல கூலண்ட் வாட்டர் லீக் ஆகி நிற்கும். ஸோ இந்த கார் எனி டைம் கத்து பேக் பேக் பேக்னு கத்து கத்தினா நான் சைட்ல நிப்பாட்டி கூட வெயிட் பண்ண தான் வேணும். அது ரயில்வே ஸ்டேஷனா பஸ் ஸ்டாண்டா இது நிப்பாட்டுறமா அதுல நிப்பாட்டாட்டி கார் நடு ரோட்ல நின்று சாண்டு உள்ள சிக்னலை காட்டிக்கா அப்பவும் டேஷ்போர்ட்ல ஹீட் எரிஞ்சு ஒன்று தான் இருக்கு. அப்பவும் கார்ல ரெட் கலர்ல அந்த பாகைமானி என்று சொல்வார்கள், அந்த என்ன சொல்றது தெர்மோமீட்டர் படம் விழுந்த ஒன்று தான் இருக்கு. அதை பார்த்துட்டு அந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு வடிவா விளங்கிட்டு, ஆனா அவர் அப்பவும் விடையில என்ன ஒரு எம்பி தானே வீடியோ எடுக்கிறாங்களே, ஏதாவது கதாச்சா சந்தோஷமா இருக்கும் தானே, வெளியால வர்றேன் தானே. නෑ මං දැක්ක ඔබතුමා අතනින් ගිහිල්ලා වොයිස් කට් එකක් දීලා එනවා. நீங்க அதுல போய் வாய்ஸ் கட்டை கொடுத்துட்டு வரீங்கன்னு இவரோட கொழுவை வழிகிட அவருக்கு மேல்தர போலீஸார்னு ஒன்று நோணும். அவர் போடு எம்பி என்றவர் காட்டைகள். இங்க எம்பி என்றதுக்காண்டி எனக்கு ஒன்றும் தேவையில்லை. என்னுடைய கார் டேமேஜ் ஆகி ரெண்டு அவ்வளவுதான். நடு ரோட்லையும் என்னுடைய கார் டேமேஜ் ஆகினா நான் வேற எங்கிட்ட தலையில இடம் ஒன்று நிப்பாட்டுறேன் நான் கேட்டப்ப நான் கேட்டேன், தமிழ்நா சார் තේරෙන්නේ නැද්ද මේ කාර් එක හීට් වෙලා තියෙන. කාර් வந்து හීට් ආயிருக்கு. එතකොට මම නවත්තන්නේ මෙතන නවත්තන්න ඕනේ මෙතනද තමුසේගේ ඔළුවටද? அதை கேட்டதை அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதுல போலீசாரை මෝඩයා මෝඩයා වගේ කතා කරන්නේன்னா முட்டாள் மாதிரி கதைக்கிறீங்க என்றது சிங்களம். இந்த ஊடகம் அதை தமிழ்ல போட்டிருக்கு, முட்டாள் என்று பேசிய ராமநாதன் அர்ச்சுனான். මෝඩයා වගේ කතා කරන්නේண்டா இது முட்டை மாதிரி இருக்கண்டா, இது முட்டையாடா? இல்ல, இது முட்டை மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். கோல்ஃப் போல கொண்டு வந்து இது ஒரு முட்டை மாதிரி இருக்குன்னு கேட்டா இது முட்டையா? அவ்வளவுதான். இந்த ஊடகத்துல இருக்கிற ஏதாவது நீங்கள் மேபி உங்களுக்கு ஏதாவது தேவை என்றா சொல்லுங்க, நான் வாய்ஸ் கத்தாரன் அதை போட்டு உலாய். அர்ச்சுனானுடைய வாய்ஸ் நல்லா ஷேர் பண்ணப்படும், நல்லா வியூஸ் போகும், பார்க்கலாம். அதுக்கு இப்படி பிச்சைத்தனமான வீடியோ போடக்கூடாது. இந்த மாதிரி பிச்சைத்தனமான தற்குறி என்று சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான ஊடகங்கள் எனக்கு எதிராக நூறு வீதம் இயங்குது. இப்படிக்கான ஊடகங்கள் இயங்குகிறது. ஏன்னா I don't care, I have my own media. எனக்கு என்னுடைய சொந்தமான மீடியா இருக்கிறது. Thirty six thousand, thirty eight thousand, thirty nine thousand followers maybe, yeah thirty thirty eight thousand three hundred. Okay, within six months, maybe within six months, yes. ஆறு மாதத்துக்குள்ள முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு ஃபாலோவர்ஸ். ஓகே, ஸோ இது நான் சிங்களத்துல போட்டா அது ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ். சிங்களத்துல வீடியோஸ் டெய்லி இதை மாதிரி மூன்று நேரம் வீடியோ போடுவேனாக இருந்தால் என்னுடைய சிங்கள வீடியோஸ் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் பாயும் வித்தின் ஒன் இயர். ஸோ இப்படி கேவலமான வீடியோக்களை போட்டு உழைக்கக்கூடாது. இது ஒரு ஊடகம், சக்தி ஒரு ஊடகம். சக்தி ஒரு ஊடகம் வந்து மனுஷர் கணக்கெடுக்கிறதே இல்லை. பாராளுமன்றத்துல நான் செஸ்ஸுக்கு சாம்பியன், யாரோ ஒரு சிங்களவனுடைய பேரை சொல்லி அன்று பாராளுமன்றம். இதெல்லாம் கேவலம். வழக்கு அடிச்சா வழக்கு போட்டா லட்சக்கணக்கா உழைக்கலாம். இப்படி ஒரு கேவலமான பிச்சை ஊடகங்களுக்கு மத்தியில தான் இந்த அரசியல். இந்த அரசியல் வந்து நீங்கள் ஏன் அந்த வீடியோ போடுறான்னு சொன்னா, ஏன் டாக்டர் ஒரு யூடியூப் வச்சிருக்கிறார், ஏன் ஜோ டாக்டர் தன்னை யூடியூப்ல அடிக்கடி வீடியோ போறான்னு எல்லாருமே கேட்கலாம். இந்த ஊடகம் நாங்க எங்கட கண்ட்ரோல்ல வச்சிருக்காட்டி இந்த ஊடகத்துல இந்த மாதிரி தற்குறியல் போடுறதான் பொதுமக்கள் நம்புவாங்க. நாளைக்கு அர்ச்சுனா மோடி ஆண்டு பேசினார்ன்றதை பெரும்பாலானவர்கள் நம்பிடுறார்கள். ஆகவே அதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த மாதிரியான ஒரு கழுசடைகளுக்கு இந்த கேபிட்டல் டிவி போன்ற கேவலம் கெட்ட இந்த ஊடகங்களுக்கு பிச்சை எடுத்து சாகலாம். பிச்சை எடுக்கிறேன்னா நீங்க என்னிடம் வந்து கேட்கலாம், நான் உங்களுக்கு தரேன். நன்றி. ஸோ இப்படியான வேலைகளை செய்யாமல் ஒரு நல்ல ஊடகம் என்று பேர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த கேபிட்டல் ஊடகம் யாருடையன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல வடக்குல இருந்து கஞ்சா காலத்தினாக்கள் தான் இப்ப இந்த கட்சி கேபிட்டல் ஊடகத்தினுடைய சொந்தக்காரர். சோ இதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த கேபிட்டல் ஊடகம் ஆற்ற அதை என்ன தொழிலா செய்யணும்ன்றது கேவலம். இதே ஸ்வர்ணவாகினி என்ன இன்டர்வியூக்கு அழைச்சது, அந்த கமெண்ட்ஸை போய் பாருங்கோ, அந்த இன்டர்வியூ எடுத்த விட்ட கெப்பாசிட்டியை போய் பாருங்கோ, அவருடைய கதைக்கிற விடயங்களை பாருங்க. இவங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான அந்த குட்டி சமூகம் ஒன்றுக்கு போய் ஆஹ் அவர்களையே ஃபாலோவர்ஸா வச்சு கொண்டு வீடியோ போடுற இந்த மாதிரியான தற்குறியலை, இந்த மாதிரியான ஊடகங்களை நாங்க வாழ்க்கையில திருத்தலாம். ஸோ இதை வின் பண்ண வேணுமெண்டா நீங்க எல்லாம் கேட்பீங்க, டாக்டர் நீங்க ஒரு டாக்டர் எதற்காக இப்படி ஒரு யூடியூப் ஒன்று வச்சு போடுறீங்க? ரீசன் என்னண்டா, இந்த மாதிரியான கேவலமான ஊடகங்களை நாங்க பிரேக் அவுட் பண்ணுவோம்டா, உடைக்க வேணுமெண்டா. ஸோ நாங்கள் we have to have our own media. அதுதான் இதுக்குரிய காரணம். இதுதான் இன்றைய தினம் அந்த வீடியோனுடைய விளக்கம். மற்றபடி நான் அவரை பேசல, நான் பேசினேன் இந்த கார் ஹீட் ஆகுது, இதை கூட உனக்கு விளங்கிறேன்டாப்பா, முட்டா மாதிரி கேட்கிறேன். That's all. சரிதானே? அந்த சிங்கள நன்றா விளங்க விளங்கும். அந்த முக்கியமான கார் ஹீட் ஆயின கதையை விட்டுட்டு இதை போட்டிருக்காரு. இப்படி ஒரு கேவலமான ஒரு அற்ப பதர்கள் நினைக்கிறேன். இந்த சமூக ஊடகங்கள் தான் இந்த அரசியலை தீர்மானிக்குது. ஸோ இந்த அரசியலை நின்று அரசியல் ஒரு சாக்கடை, அதுக்குள்ள இந்த மாதிரி அற்ப பதர்கள் நிற்கின்ற இந்த ஊடகங்கள் ஒரு சாக்கடை, இதுக்குள்ள இருந்து போராடும் போது நாங்களும் சில நேரங்கள்ல சமூக ஊடகங்கள்ல சில வசனங்களை பிள்ளையா கதைச்சு சில நேரங்கள்ல இவர்களை திட்ட வேண்டிய நிலைமைக்கும் ஆளாகுவோம். இங்கெல்லாம் நான் யாருக்கும் மருந்து கொடுக்கவும் இல்லை. என்னை வைத்தியராக கடவுளாக யாரும் பார்க்க. I'm just a diplomat, not a politician, just a diplomat. Therefore I have to do some politics. You understand? Right. Thank you so much. This is Doctor Ramanathan. சில பேருக்கு நோவும், அதுக்கு நான் ஒன்றும் செய்யல.